அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னன்னா, உங்களுடைய வீட்டில் தொடர்ந்து கஷ்டமாக இருக்குதா, அதற்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா இல்லையா என்பதை தெரிந்து நீங்கள் அதற்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. அது சம்மந்தமான ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு செயலுமே பார்த்திங்கன்னா அதில் ஏதாவது தடை வருதுன்னு நினச்சிங்கன்னா என்னதான் நம்ம வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்தாலும் பார்த்திங்கன்னா தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கவில்லைன்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்க தங்களுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கொள்ள சில அறிகுறிகள் இருக்குதுங்க. அது என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கணுங்க. ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல்களும் இருக்கும். அதே போல தாங்க எதிர்மறை ஆற்றல்களும் நிறைந்திருக்கும். எதிர்மறை ஆற்றலை நம்ம வீட்டில் இருந்து விலக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரித்தாலே போதுங்க, நம்ம வீட்டில் நல்ல செயல்கள் தொடர்ந்து நடைபெற்றே இருக்குங்க. நம்மாலும் நல்ல செயல்களை செய்ய முடியுங்க. அந்த அளவிற்கு பார்த்திங்கன்னா அபரிவிதமான சக்தி கொண்டதாக தாங்க நேர்மறை ஆற்றல்கள் செயல்படுது. நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருந்தால்தான் வீட்டில் நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறுமா. அப்படி நம்ம வீட்டில் நடைபெறுவதற்கு முதல்ல நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்க. முதல்ல பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் அதிகப்படுத்த என்னென்ன செய்யலாம், இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எப்படி வெளியிட்டு நேர்மறை ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வரணும்னு தெரிஞ்சுக்கணுங்க. எந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் போல் வாசம் வீசுதோ அந்த வீட்டில் தான் எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருக்குமா. அதனால் பலரும் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூபமோ ஊதுபத்தி காட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க இதே போல் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய வீட்டில் சில வாசனைகள் வருமாங்க. விபூதியினுடைய வாசனை வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை சொல்லுங்க. எலுமிச்சை பழத்தினுடைய வாசனையும் வேப்பிலை வாசனை, அதோடு இல்லைங்க வாசனை மிகுந்த மலர்களுடைய வாசனை வீட்டில் நிறைந்துருச்சுன்னா நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வ நடமாட்டம் இருப்பதாக நம்ம எடுத்துக்கலாம்.
இதை எதையுமே உணர முடியாதவங்க உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போய் ஒரு எலுமிச்சை பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து வாங்கி வாங்க. இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா காய்ந்து விட்டுச்சுன்னா வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் இருப்பதை தாங்க அர்த்தம். அழுகி விட்டுச்சுன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக எடுத்துக்கலாங்க. நம்முடைய நடவடிக்கைகளும் இந்த தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய சமயத்தில் நேர்மறையான எண்ணங்கள் வந்து அதிக அளவில் வீட்டில் இருக்கவங்களுக்கு தோன்றுமா. பிறருக்கு நன்மைகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் மனதுக்குள்ளே ஏற்படுங்க. எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் மட்டுமே முன்னேற்றம் வேண்டும்னா சுயநலமாக இல்லைன்னா பிறரை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் செயல்படுவாங்களாம். தெய்வீக சக்தி பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி நிறைந்திருக்குதுன்னு சொல்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, சில அறிகுறிகள் மூலம் நமக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்குது. ஆனால் நாம தான் அவற்றை புரிந்து கொள்வது இல்லைங்க. அப்படி இல்லைன்னா தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்வதற்கான என்னென்ன அறிகுறிகள் இருப்பதுன்னு இனி தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றியும் தெய்வ சக்தி உள்ளதா இல்லையான்னு சில அறிகுறி வைத்து நாம் புரிஞ்சுக்கலாங்க. உன்னிப்பாக கவனித்து பார்த்தாலே போதுங்க, தெய்வீக தன்மையை நம்மால் உணர முடியுங்க. தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகளாக தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியாக தான் இருக்காதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இரண்டுமே ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டாலுமே இரண்டிற்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. தெய்வ சக்தி உங்களுடைய வீட்டில் இருக்குதுன்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பள்ளியினுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி தெய்வ சக்தி இல்லைன்னா பள்ளிகளுடைய நடமாட்டமும் இருந்தாலுமே அவைகளோட சத்தம் போடாமல் இருக்குங்க. தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தாங்க அவைகளுடைய உங்களை ஆசீர்வதி போல வீட்டில் நிலைவாசல் அருகில் இல்லைன்னா பூஜை அறை போன்ற இடங்களில் அதிக ஒலிகளை ஏற்படுத்துமா. இரவு நேரங்களை கூட பள்ளியினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருப்பதாக சொல்லப்படும். பெரியவர்கள் சிலர் பள்ளி சத்தமிடும் இடத்தையும் திசையும் வைத்தே பலன் கூட சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் நீங்கள் அடிக்கடி காகம் சத்தமிடுவது போல் பார்த்தாலும் வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிறைந்திருப்பதாக எடுத்துக்கலாங்க. சில அறிகுறிப்புகள் மூலம் முன்கூட்டியே அறியும் திறன் காகத்திற்கு இருக்குதுங்க. விருந்தினர் வருகைனும் தெய்வ சக்தியுடைய நடமாட்டத்தையும் இறந்தவர்களுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி வந்து கொண்டு தான் இருக்குங்க. உணவு வைத்த பிறகுதான் நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்கள் வீட்டிலே சத்தம் போட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜை செய்யாத போதும் வீட்டில் சாம்பிராணி போல் வாசம் வருவது ஒரு நல்ல விஷயந்தாங்க. மல்லிகை பூ வாசம்னு சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வருங்க. இப்படி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்குங்க.
மல்லிகை பூ வாசம் பார்த்தீங்கன்னா சிலர் பேய் நடமாட்டம் இருப்பதாக நினைப்பீங்க. ஆனால் தீய சக்திகளின் நடமாட்டம் வீட்டில் இருந்துச்சுன்னா நறுமணம் வராதுங்க, துர்நாற்றம் தான் வீசும். வீட்டில் நீங்கள் சில இடங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா திடீரென அந்த இடமே குளுமையாக இருப்பது போல் உணர்வீங்க. உங்கள் அருகில் யாரோ இருப்பது போல உணர்வீங்க. யாரோடு தொடுவதாக போல ஸ்பரிசமும் உங்கள் மீது படும். இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம் இருந்தால் மட்டும்தாங்க இப்படி உங்களால் உணர முடியும். தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து சென்றுச்சுன்னா உங்களை யாரோ தாக்குவது போல தாங்க இருக்கும். வீட்டில் வேற்றி வைக்கக்கூடிய தீபத்தை நீங்கள் வைத்தே கூட வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையான்னு கூட தெரிஞ்சுக்கலாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்த தீபம் வந்து யாகம் வளர்ந்து அவகானம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிஞ்சுன்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி உள்ளதாக அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏற்றிய தீபத்தினுடைய சுடருமே வெள்ளை நிறத்தில் இல்லைன்னா சுடர் சுற்றி வெண்ணிற படலம் போல் தெரிஞ்சுன்னா தெய்வ சக்தி இருப்பது தாங்க அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா காற்றை அடிக்காத போதும் கூட தீப சுடரானது வேகமாக அசைவதோ இல்லைன்னா படபடவென சத்தமிடுவது போல எரிந்துச்சுன்னா தெய்வ சக்தி உள்ளதை நீங்கள் உறுதி செய்துக்கலாம். அதுவே பார்த்தீங்கன்னா தீய ஏற்றியதுமே எரியாமல் தொடர்ந்து அணைந்து கொண்டே இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் தீய சக்திகள் இருப்பதாக எடுத்துக்கணும். பூஜை அறை இல்லைன்னா தெய்வ படங்களுக்கு நாம் வீட்டில் ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சிறியது இல்லைன்னா பெரியதாக இருந்தாலுமே அந்த இடத்தை எப்போதுமே சுத்தமாகவும் நறுமணம் வீசும்படியாக வச்சுக்கோங்க. சுவாமி படங்களை வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்கணும். தட்சிணாமூர்த்தி, நடராஜ சுவாமி படங்களை மட்டும் தெற்கு நோக்கி பார்த்து வழிபடுங்க. இறந்தவர்களுடைய படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களை சேர்த்து வைக்காதீங்க. நம்முடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்களை இருந்தாலுமே அவைகள் நன்றாக இருந்தால் மட்டும்தான் நாம் வழிபடணும். சேதமடைந்த சுவாமி படங்கள் இல்லைன்னா சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடாதீங்க. சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தீங்கன்னா சிறியதாக இருக்க வேண்டும். தினமுமே அதற்கு அபிஷேகம், அலங்காரம்னு ஆராதனை செய்து தான் நெய்வேத்தியம் படைத்தோ வழிபடணும். இல்லைன்னா சிலைகளை வைத்து வழிபடாதீங்க. கோவிலுக்கு சென்ற அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து நீங்கள் வீட்டில் வைத்து மாட்டி வைக்கும் போது அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் நினைக்க கூடாதுங்க. தெய்வத்துக்குரிய மந்திரமோ பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருந்தால்தான் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு தான் தெய்வ படத்திற்கு உரியேறி அந்த தெய்வத்தினுடைய அருளும் நம்முடைய வீட்டில் நிறைத்திருக்குமா. உரியேற திரு ஏறும் என்பது சிலரினுடைய வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவது போல இருப்பதற்கு இதுதாங்க காரணம். அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும்னு நினைத்து கொண்டு சுவாமி படங்களை இல்லைன்னா படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைப்பதற்காதீங்க. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் வந்து தெளிவாக தெரியும்படி தான் நாம் சுவாமி படங்களை வைத்து வீட்டு பூஜை அறையில் வழிபடணும்.
புதிதாக வீட்டிற்கு குடியேற போவதாக இருந்தாலும் கூட வீட்டில் கிரகபிரவேசம் செய்ய போகிறீங்கன்னா கடைகளில் நீங்கள் கேட்டாலே 5 தெய்வங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய படம் தருவாங்க. அந்த படத்தை வாங்கி வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா விநாயகர்னும் இரு பக்கங்களுமே சரஸ்வதி லட்சுமி, அவருக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் திருப்பதியும் மற்றொரு புறம் முருகர் இருக்க மாதிரி படம் தருவாங்க. இந்த படத்தில் வீட்டில் வைத்து வழிபட சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா வினைகளுக்கும் தடைகளையும் விளக்குபவராக இருக்கிறாரு. சரஸ்வதி தேவி கல்வி அறிவு ஞானத்தையும் கலைகளை தேர்ச்சியும் கொடுக்கக்கூடியவர். மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா வளங்களையும் செல்வங்களையும் அள்ளி கொடுக்க தெய்வமாக இருக்கிறாங்க. திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.